Hi guys, நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா ஒரு முக்கியமான டாபிக் பற்றி பார்க்க போகிறோங்க. அதாவது வேலைவாய்ப்பு சம்மந்தப்பட்ட ஒரு முக்கியமான டாபிக் என்னன்னு கேட்டிங்கன்னா பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட். ஸோ இந்த பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆக்சுவலி நீங்கள் என்ன தான் வந்து ஒரு இன்டர்வியூக்கு வெல் ப்ரிப்பேர்டாக போனாலும் ஆகட்டும், இல்லை ஜாப்புக்கு என்ன தான் ப்ரிப்பேர் பண்ணிட்டு போனாலும் ஆகட்டும், நீங்கள் உங்ககிட்ட அந்த பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் இல்லைன்னா கண்டிப்பாக அந்த ஜாப் உங்களுக்கு கிடைக்காதுங்க. ஸோ இந்த பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் எப்படி வளர்த்துக்கணும், ஸோ அந்த பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. ஸோ வாங்க let us move on to the video. So இந்த பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் பார்த்தீங்கன்னா தானாக வந்துடாதுங்க. அது வந்து ஆக்சுவலி பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் நீங்கள் வளர்த்துக்கணும்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து நிறைய விஷயம் இதை பேஸ் பண்ணியிருக்கு. ஸோ அதெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து திறமைங்க. அதாவது நீங்கள் வந்து ஏதாச்சும் ஒரு ஃபீல்டில் நீங்கள் வந்து திறமைசாலியாக இருக்கணும். அதாவது உங்களுக்குன்னு ஒரு ஃபீல்டை தேர்ந்தெடுங்க, அதில் உங்கள் திறமையை காட்டுங்க, அதில் நீங்கள் யூனிக்காக இருங்க. கண்டிப்பாக அது ஒன்று அது ஒன்று கண்டிப்பாக பேஸ் பண்ணியிருக்குங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுடைய தோற்றம். அதாவது தோற்றம் மீன்ஸ் உங்களோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸு. அதாவது நீங்கள் ஏதாச்சும் ஃபங்க்ஷன் போகிறீங்க, இல்லை ஏதாச்சும் ஒரு இன்டர்வியூ போகிறீங்க, ஸோ இடத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே முக்கியங்க பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட்டுக்கு. ஸோ மூணாவது பார்த்தீங்கன்னா உங்களுடைய நடத்தை, அதாவது ஆட்டிடியூட் ரொம்ப முக்கியங்க. அதுக்கப்புறம் அணுகுமுறை, அப்ரோச் கண்டிப்பாக ரொம்ப முக்கியங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வேல்யூ, ஸோ அது கண்டிப்பாக முக்கியங்க. இந்த வேல்யூன்னா பார்த்தீங்கன்னா என்னென்னா, அதாவது உங்களுக்கு வந்து எவ்வளோ விஷயம் அந்த சமூகத்தை பற்றி தெரிஞ்சிருக்கு, ஸோ எவ்வளோ நீங்கள் லேர்ன் பண்ணியிருக்கீங்க, ஸோ அதுதான் அதுதான் வந்து வேல்யூவாக குறிக்குங்க. ஸோ இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் இந்த பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட்ன்றது இருக்குங்க. ஸோ உங்களுக்கான பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் நீங்கள் வளர்த்துக்கணும்னா நான் சொன்ன விஷயத்தில் நீங்கள் வந்து சிறந்தவராக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட்டை வளர்த்துக்க முடியுங்க. ஸோ ஃபஸ்ட்டு வாங்க நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம் எப்படி பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட்டை டெவலப் பண்ணுறதுன்ட்டு. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட்னா என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா அது வந்து வெளித்தோற்றம் சம்மந்தப்பட்டது, அப்படி இல்லைன்னா பார்த்தீங்கன்னா நல்லா பேச தெரிஞ்சா போதும், அதுவும் இல்லைன்னா பார்த்தீங்கன்னா அது இடத்துக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கிட்டா பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் அச்சீவ் பண்ணலாம் நினச்சிட்டு இருக்காங்க. ஆக்சுவலி அது மாதிரிலாம் பண்ணால் பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் அச்சீவ் பண்ண முடியாதுங்க. ஸோ எதெல்லாம் பேஸ் பண்ணி பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் இருக்குது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து உங்களுடைய ட்ரெஸ்ஸிங் சென்ஸுங்க. அதாவது நீங்கள் எந்த இடத்துக்கு போகிறீங்களோ அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ட்ரெஸ் போட்டுட்டு போகணுங்க. ஸோ அது வந்து ஃபஸ்ட்டு ரொம்ப முக்கியங்க. அதாவது நீ சப்போஸ் நீங்கள் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. ஸோ ஆஃபீஸுக்கு ஏற்ற மாதிரி ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் கண்டிப்பாக முக்கியங்க. ஏன்னா அதாவது உங்களுடைய ஃபேஸ் மட்டும் ஃபஸ்ட் இம்ப்ரெஷன் இல்லைங்க, உங்களுடைய ட்ரெஸ்ஸிங் சென்ஸும் பார்த்தீங்கன்னா அதுவும் ஃபஸ்ட் இம்ப்ரெஷன் தான். ஸோ உங்களுடைய ஃபேஸை மட்டும் நல்லா பிரைட்டாக வச்சுக்கிட்டு நல்லா ஐ கான்டாக்ட் கொடுத்து நிறைய பேர்கிட்ட சிரித்து பழகுனா உங்ககிட்ட பர்சனாலிட்டி இருக்குன்னு அர்த்தம் இல்லைங்க. ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல உங்களுடைய ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் பார்ப்பாங்க. ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த ஃபங்க்ஷன் போகிறீங்களோ இல்லை எந்த எங்கே போகிறீங்களோ அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களுடைய ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் ரொம்பவே முக்கியங்க. ஸோ அது பார்த்தீங்கன்னா அடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது நல்ல ஒரு பலத்தை கொடுக்கும். அடுத்த விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்கில் டெவலப்மெண்ட்ங்க. ஸோ ஸ்கில் டெவலப்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் படித்த ஃபீல்ட்லேயே ஆகட்டும், இல்லை நீங்கள் ஒர்க் பண்ணுற ஃபீல்ட்லேயே ஆகட்டும், அதில் மட்டும் நீங்கள் உங்களுடைய திறமையை வளர்த்துக்காம அதாவது நிறைய சமூகத்தில் வந்து எந்த மாதிரி பிரச்சனைலாம் போயிட்டுருக்கு, அதாவது இந்த உலகத்தில் வந்து என்ன மாதிரி இஷ்யூ போயிட்டுருக்கு, ஸோ அதில் வந்து நிறைய விஷயத்தை நீங்கள் கற்றுக்கோங்க, தெரிஞ்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய ஜென்ரல் நாலேஜ் நிறைய வளர்த்துக்கோங்க. ஸோ இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பர்சனல் டெவலப்மெண்ட் இருக்குங்க. சப்போஸ் வந்து நீங்கள் ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா உங்கள் கொலீக் கூட இல்லை ஃப்ரெண்ட்ஸும் கூட பேசிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. சப்போஸ் உங்கள் கொலீக் வந்து ஒரு விஷயத்தை பற்றி கேட்குறாரு, அது சமூகத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் நடந்திருக்கு, அதை பற்றி கேட்குறாரு. அந்த விஷயம் உங்களுக்கு தெரியாமல் போயிருந்துச்சுன்னா கண்டிப்பாக அங்கே வந்து உங்களுடைய வேல்யூ வந்து கம்மியாகுங்க. ஸோ அதாவது நீங்கள் எல்லா விஷயத்தையும் வந்து லேர்ன் பண்ணுங்க. சமூ முக்கியமாக வந்து உங்களுடைய ஃபீல்டில் மட்டும் நீங்கள் லேர்ன் பண்ணால் மட்டும் போதாதுங்க. சமூக முக்கியமாக சமூக பிரச்சனைகள் பற்றி அன்றாட நியூஸ்லாம் நீங்கள் படிங்க, நியூஸ்லாம் வந்து பாருங்கள். ஸோ அது மூலிமா வந்து உங்களை நீங்களே வளர்த்துக்கோங்க. ஸோ யாராச்சும் உங்ககிட்ட ஏதாச்சும் கேட்டாங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு நீங்கள் ரெஸ்பாண்ட் பண்ணணும். நீங்கள் தெரியாதுன்னு சொல்லக்கூடாது. ஸோ கண்டிப்பாக நீ தெரியாதுன்னு சொன்னீங்கன்னா அங்கே உங்களுடைய வேல்யூ கம்மியாகுங்க. ஸோ அதுவும் பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட்டில் வந்து இன்க்ளூட் ஆகுது. ஸோ அடுத்த விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா பாடி லாங்குவேஜுங்க. ஸோ இது ரொம்பவே முக்கியங்க. அதாவது நீங்கள் பேசும்போது கண்டிப்பாக உங்களுடைய பாடி லாங்குவேஜ் நிறைய பேர் பார்ப்பாங்க. நீங்கள் இன்டர்வியூலேயே ஆகட்டும், ஸோ வேறு எங்கே நீங்கள் பேசும்போது ஆகட்டும், ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா பேசும்போது கால் வந்து ஆடிட்டு இருக்கும். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா பேசும்போது கை உதறும். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல வந்து கை கை கட்டி பேசணும், எந்த இடத்துல கை எடுத்துகிட்டு பேசணும், எதுவுமே தெரியாமல் தப்பு தப்பாக பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ நீங்கள் வந்து சப்போஸ் இன்டர்வியூ போகிறீங்கன்னா அந்த இடத்துல எப்படி பேசணுமோ, உங்கள் பாடி லாங்குவேஜ் எப்படி மெயின்டைன் பண்ணணுமோ கரெக்டாக பண்ணணுங்க. ஸோ பாடி லாங்குவேஜ் கண்டிப்பாக இம்ப்ரூவ் பண்ணணும். ஸோ பாடி லாங்குவேஜ் வந்து எப்படி இம்ப்ரூவ் பண்ண தனியாக வந்து யூடியூப்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோஸ் இருக்குது. உங்களுக்கு பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் டைப் பண்ணாலே போதும். ஸோ எந்தெந்த மாதிரி விஷயத்தில் நீங்கள் உங்க டெவலப் பண்ணிக்கணும், ஸோ அது எல்லாமே வந்து டீட்டெயிலாக டிப்ஸ் கொடுத்துருக்காங்க, நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அடுத்த விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து நினச்சிட்டு இருப்பாங்க, அதாவது இதுக்கு நான் சரிப்பட்டு வர மாட்டேன், அதுக்கு நான் சரிப்பட்டு வர மாட்டேன், இது நமக்கு செட் ஆகாது, ஸோ இதெல்லாம் நினச்சிட்டு இருப்பாங்க. ஸோ கண்டிப்பாக அந்த எண்ணம் உங்களுக்குள்ளே இருந்துச்சுன்னா தூக்கி குப்பை தொட்டில் போடுங்க. ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த எண்ணம் கொண்டவராக இருந்தீங்கன்னா உங்கள் லைஃப்பில் நீங்கள் அச்சீவ் பண்ண முடியாதுங்க. ஏன்னா வாய்ப்புகள்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளை தேடி வராதுங்க, வாய்ப்புகளை தேடி தான் நம்ம போகணும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா வாய்ப்புகள்லாம் உங்களை தேடி வரணும்னா அதுக்கு நீங்கள் வந்து மிக சிறந்தவராக இருந்தால் மட்டும்தான் வாய்ப்புகள் வந்து உங்களை தேடி வரும். ஸோ அந்த மிக சிறந்தவர்களாக நீங்கள் ஆகணும்னா கண்டிப்பாக வந்து நான் சொன்ன டிப்ஸ்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணால் மட்டும் தான் லைஃப்பில் பார்த்தீங்கன்னா அப்போ தான் மிக சிறந்தவராக வர முடியுங்க. ஸோ முக்கியமாக பார்த்தீங்கன்னா லைஃப்பில் வந்து எந்த ஒரு ஃபங்க்ஷனும் மிஸ் பண்ணாதீங்க. ஸோ ஃபங்க்ஷன்னா அதாவது மேரேஜ் ஃபங்க்ஷன் ஆகட்டும், பர்த்டே ஃபங்க்ஷன், இல்லை ஏதாவது சேட்னஸ் ஃபங்க்ஷன், எந்த ஒரு காரியத்தையும் பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணாதீங்க. ஸோ எல்லா ஃபங்க்ஷனும் போய் அட்டன் பண்ணுங்க. ஏன்னா அந்த ஃபங்க்ஷனில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து சேருவாங்க, ஒன்றா சேருவாங்களா. ஸோ நிறைய பேர்கிட்ட பேசும்போது முக்கியமாக இந்த இன்டர்பர்சனல் ஸ்கில்ஸ் சொல்லுவாங்க. ஸோ அது உங்களுக்குள்ள நிறைய வளருங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய அனுபவம் சேரும். ஸோ உங்களை நீங்களே பார்த்தீங்கன்னா நல்லா ஷார்ப் ஆக்கிக்கலாம். ஸோ முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த ஃபங்க்ஷனை மட்டும் எந்த ஒரு காரணத்துக்கு கொண்டும் மிஸ் பண்ணாதீங்க. உங்கள் லைஃப்பில் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் ஒரு லைஃப் ஈவெண்ட் சொல்லலாம். ஸோ கண்டிப்பாக எல்லா ஃபங்க்ஷனும் அட்டன் பண்ணுங்க. ஸோ அடுத்த விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்மளால் என்ன முடியும், ஸோ நம்ம இதை அச்சீவ் பண்ண முடியுமா, ஸோ நம்மளுக்கு செட் ஆகுமா, ஸோ இதெல்லாம் கண்டிப்பாக யோசிக்கவே யோசிக்காதீங்க. ஆனால் ஒவ்வொரு நபருக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள ஒரு பாசிட்டிவ் திங்க் இருக்குங்க.
ஸோ அதை வந்து நீங்கள் சரியாக பயன்படுத்தினீங்கன்னா எந்த ஒரு சவாலையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் சமாளிக்கலாம், எதிர்க்கலாம். உங்கள் லைஃப்லேயும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு நல்ல வளர்ச்சியை காணலாங்க. ஸோ அடுத்தா பார்த்தீங்கன்னா மனநிலை ரொம்ப முக்கியங்க. உங்கள் மனநிலை தெளிவாக இருந்தால் மட்டும்தான் வந்து நீங்கள் முக்கியமாக எதையும் அச்சீவ் பண்ண முடியும். ஸோ எண்ணத்தை பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவாக வச்சுக்கோங்க. ஏன்னா your thoughts only forms your வேர்ல்டுங்க. அதாவது உங்களுடைய எண்ணம் தான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய உலகத்தை உருவாக்கும். ஸோ அதனால் உங்களுடைய எண்ணத்தை எப்பவுமே பாசிட்டிவிட்டியாக வச்சுக்கோங்க, நெகட்டிவிட்டியில் கவனத்தை செலுத்தாதீங்க. ஸோ அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா எல்லா விஷயத்திலும் கண்டிப்பாக சீரியஸாக இருக்காதீங்க. ஏன்னா வந்து சப்போஸ் நீங்கள் ஆஃபீஸில் வந்து நீங்கள் ஒரு மேலதிகாரியாக இருக்கீங்க, நீங்கள் வந்து எல்லாருக்கிட்டையும் சீரியஸாக இருந்தீங்க வச்சுக்கோங்க, யாருக்கும் உங்கள் உங்ககிட்ட பேசுறதுக்கு பிடிக்காது. அப்படியே பேசினாலும் ஒரு போலியான ஒரு ஃபேக்கான ஒரு பேச்சாக தாங்க இருக்கும். வெளியில் சிரிச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு உள்ளுக்குள்ளே உங்களை பற்றி பேட் இம்ப்ரெஷன் தான் இருக்கும். ஸோ நிர்வாகத்தில் பார்த்தீங்கன்னா எல்லோரையும் சிரிக்க வைக்கும் ஒரு நபரே பார்த்தீங்கன்னா அந்த நிர்வாகம் பெருசாக விரும்புங்க. நீங்கள் வந்து மற்றவங்கள சிரிக்க வைக்கலாம் பரவாயில்ல, கஷ்டப்படுத்தாதீங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா மற்றவர்களை சிரிக்க வைக்கிறதுக்காக வேற யாரையும் காயப்படுத்திடக்கூடாதுங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா பேசுங்க. நீங்கள் பேசுகிற பேச்சால் பார்த்தீங்கன்னா மற்றவர்கள்லாம் வந்து ஈர்க்கப்படணுங்க. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வேற யாராச்சும் பேசினாங்கன்னா உங்ககிட்ட நல்லா அப்சர்வ் பண்ணுங்க, கூர்ந்து கவனிங்க. ஸோ அதன் மூலம் பார்த்தீங்கன்னா நல்ல தகவல்லாம் உங்கள் மன உங்கள் மனசில் வந்து பதியுங்க. ஸோ அது மூலியமா பார்த்தீங்கன்னா உங்களுடைய பர்சனாலிட்டியும் வளரும். ஸோ அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா வெற்றி தோல்விங்க. அதாவது ஒரு லைஃப்ல பார்த்தீங்கன்னா வெற்றி தோல்வி ரெண்டுமே இருக்குங்க. எப்பவுமே இது லைஃப் லாங் பார்த்தீங்கன்னா அந்த வெற்றி தோல்வி உங்க கூடவே வந்துட்டே இருக்கும். அதாவது அது வெற்றிக்கு பின்னால் பார்த்தீங்கன்னா பல தோல்விகள் இருக்குங்க. அதாவது யாராலையும் பார்த்தீங்கன்னா எடுத்த உடனே வெற்றி காண முடியாது. ஏன்னா பல தோல்விகளுக்கு பின்னால தான் வந்து அவங்களால வெற்றியை ருசிக்க முடியும். சப்போஸ் யாராச்சும் அப்படி எடுத்த உடனே ஒரு விஷயத்துல வெற்றி காண்டானா அந்த வெற்றி பார்த்தீங்கன்னா நிரந்தரமான வெற்றி இருக்காது. கண்டிப்பாக கூடிய சீக்கிரமே அவங்க தோல்வி சந்திக்கக்கூடும். ஸோ பல தோல்விகளுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வெற்றி அடைவீங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா பல வெற்றிகளுக்கு பின்னாலும் பார்த்தீங்கன்னா பல தோல்விகள் இருக்குங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா நிஜம்ங்க. ஸோ வெற்றி தோல்வி ரெண்டுமே லைஃப்ல ரொம்ப முக்கியங்க. ஸோ தோல்வி அடைஞ்சிட்டா ரொம்ப வருத்தப்படாதீங்க. அதே சமயம் வெற்றி அடைஞ்சிட்டா ரொம்ப சந்தோஷப்படாதீங்க. ஸோ ஏன்னா வெற்றியும் தோல்வியும் பார்த்தீங்கன்னா எப்பவுமே நிரந்தரம் கிடையாதுங்க, எல்லாருக்கும் வந்து மாறிட்டே இருக்கும். ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இந்த பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் நீங்கள் அச்சீவ் பண்ணோம்னா உங்களுக்கு வந்து எந்த விஷயம்லாம் தெரிஞ்சுக்கணும்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நல்ல ஒரு ஸ்கில் ஓரியன்டாக இருக்கணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸ், ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஆட்டிடியூட், நல்ல ஒரு அப்ரோச், உங்களுடைய வேல்யூ, அதுக்கப்புறம் உங்களுடைய நடத்தை, தோற்றம், ஸோ அதுக்கப்புறம் உங்களுடைய வெற்றி தோல்வியை வந்து எந்த கண்ணோட்டத்தில் பார்க்குறீங்க அது முக்கியங்க. ஸோ இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பர்சனாலிட்டி ஸ்கில்ஸை டெவலப் பண்ண முடியுங்க. ஸோ இந்த விஷயத்துலலாம் வந்து நீங்கள் தலை சிறந்தவராக இருந்தால் மட்டும் தான் உங்களுக்கான அந்த பர்சனாலிட்டி ஸ்கில்ஸை நீங்கள் அச்சீவ் பண்ண முடியும். ஸோ இந்த அப்டேட்ஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணலாம், நான் கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you guys.